காந்தி சொன்னது போல சுதந்திரம் கிடைத்த பிறகு காங்கிரஸ் கட்சியை கலைத்து விட வேண்டும். காங்கிரஸ் இந்த நாட்டில் சுதந்திரம் பெற்ற காங்கிரஸ் சொல்றதுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லாத கட்சியாக மாறிவிட்டது. சின்னம் சிறார்கள், பள்ளிக்கூடத்திற்கு செல்லுபவர்கள், கல்லூரிக்கு செல்லுபவர்கள் போதைக்கு அடிமையாகி இருக்கிறார்களே, அதற்கு இந்த திமுகவுடைய இந்த ஆட்சி ஒரு இடம் கொடுத்திருக்கிறது. பணம் கொடுத்து வாக்கு பெறுவதிலே முதலாவதாக இருக்கக்கூடிய மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. போதைக்கும் புலனின்பத்திற்கும் இளைஞர்களை உருவாக்கி வைத்திருப்பவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர். மொழியினால் இனத்தால் மக்களை பிரித்த துரோக செயலை செய்தவர்கள் திராவிட இயக்கங்களை சார்ந்தவர். இத்தனையும் மக்களுடைய பணம், அரசாங்கத்தினுடைய பணம் கொள்ளையடித்து கோடீஸ்வரர்களாக, குபேரர்களாக, மந்திரிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தயாநிதி மாறன் போன்ற இவர்கள் தோற்கடிக்கப்பட வேண்டும். பல லட்சம் மக்களுக்கு இலவசமாக வீடு கட்டி கொடுத்த பிரதமருக்கு சொந்தமா ஒரு வீடு கூட கிடையாது, சொந்தமாக குடும்பம் கிடையாது. அவருடைய தம்பிகள், குடும்பத்தை சார்ந்தவர்கள் சின்னஞ்சிறு தொழில்கள், சின்னஞ்சிறு கடைகள் இப்படியெல்லாம் வச்சு குடும்பம் நடத்துறாங்க. அவருடைய தாய் கூட ஒரு 10க்கு 10 ரூம்ல தான் 100வது வயதிலையும் வாழ்ந்தார். இவ்வளவு ஊழல், காங்கிரஸ்னாலே ஊழல் தான். பாரதிய ஜனதா கட்சி வர்சஸ் திமுக. பாரதிய ஜனதா கட்சி தான் தமிழ்நாட்டின் முதலாவது கட்சியாக மக்களால் பார்க்கப்படுகிறது. அந்த கட்டிலுக்கடியில கோடி கோடி கோடியா பணம், உண்டியல் குலுக்கியவனுடைய படுக்கை அறையில பல கோடி பணம். கம்யூனிஸ்டுகள் நேர்மையானவர்களா? பல்வேறு மதங்களும் பல்வேறு நதிகளும் ஒரு கடலிலே சென்று சேர்வது போன்று எல்லா மதங்களும் கடவுளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று சிக்காகோவில் சர்வ மத மாநாட்டிலே பேசிய சுவாமி விவேகானந்தர் பிறந்த மண்ணிலிருந்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, இது தேர்தலுடைய வாக்கு சேகரிப்பதற்காக நடைபெறக்கூடிய ஒரு கூட்டம். தெருமுனை கூட்டம் போல அல்லாமல் பொதுக்கூட்டமாக இங்கே அருமையாக நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களிலேயும் மக்கள் நின்று கூட்டத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். மேடையிலே தலைவர்கள், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய திமுகவோ கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ எந்த கட்சியும் மக்களுக்கு சேவை செய்வதற்கு முன்னதாக, அவர்களுக்கெல்லாம் முன்னதாக சேவை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களாக இங்கே அமர்ந்திருக்கிறோம். சகோதரர்களே, நரேந்திர மோடிஜி அவர்களை பற்றி நிறைய எல்லோரும் பேசினார்கள். நம்முடைய தனஞ்சயன் அவர்கள், அவர் இவ்வளவு தூரம் இந்த போதைப் பொருட்களை பற்றியெல்லாம் அவருக்கு இவ்வளவு ஞானம் இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை.
அந்த போதைப் பொருட்களை பற்றியெல்லாம் அவ்வளவு விளக்கமாக அவர் எப்படி சொன்னார் என்று கூட நான் வியந்து கேட்டுக்கொண்டிருந்தேன். கஞ்சாவை பற்றி சொல்கிறார். கல்விக்கூடங்களில், பள்ளிக்கூடங்களில் சாக்லேட்டு, போதைப் பொருள்கள் இது பற்றியெல்லாம் விளக்கமாக சொன்னார். நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னையிலே பேசுகிற பொழுது என்னுடைய இதயத்தை ஒரு விஷயம் வருத்தமடைய செய்து கொண்டே இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், சின்னம் சிறார்கள், பள்ளிக்கூடத்திற்கு செல்லுபவர்கள், கல்லூரிக்கு செல்லுபவர்கள் போதைக்கு அடிமையாகி இருக்கிறார்களே, அதற்கு இந்த ஆட்சி, திமுகவினுடைய இந்த ஆட்சி ஒரு இடம் கொடுத்திருக்கிறது, இதற்காக நான் வருத்தப்படுகிறேன் என்று சொன்னார். கவலைப்படுகிறேன் என்று சொன்னார். இன்னமும் ஒரு விஷயத்தை சொன்னார். தமிழகத்தில் எங்க பார்த்தாலும் இன்னைக்கு வீடுகள் எல்லாம் திறந்து, தெருவில் போகலாமே, நம்ம தெருவில் எல்லாம் போனோம்னா தாய்மார்கள் எல்லாம் அப்படியே உட்கார்ந்துட்டே இருக்கிறாங்க வரிசையா வீடுகளுக்கு வெளியே. எதுக்கு உட்கார்ந்து இருக்கிறாங்க? வழக்கமாக இப்படியெல்லாம் உட்கார மாட்டாங்களே அப்படின்னு சொன்னாச்சுன்னா, எப்போ இந்த திமுக காரன் பணம் கொண்டு வருவான், பணம் கொடுத்துட்டு பணம் எடுத்துட்டு வருவான், ஓட்டு போடுறதுக்காக பணம் தருவான், துட்டு தருவான் அப்படின்ற எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. உறுதியாக இருக்கிறாங்களா இல்லையா? பணம் கொடுத்து வாக்கு பெறுவதிலே முதலாவதாக இருக்கக்கூடிய மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. நாம் வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்போ நம்ம வண்டியில் வந்துட்டே இருக்கிறோம். வண்டியை தேர்தல் கமிஷன் அதிகாரிகள், காவல்துறையெல்லாம் நிறுத்துறாங்க. வண்டியை சோதனையிடுறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம்? சார் வண்டியை தரீங்க சார், பெட்ரோல் போடுறதுக்கு கூட அதில் பணம் இருக்காது, பெட்ரோல் போடுறதுக்கு கூட எங்களுடைய நிர்வாகிகள்கிட்ட பணம் இருக்குமானா சொல்ல முடியாது. ஆனால் கத்தை கத்தையாக, கட்டு கட்டுகளாக, பண்டில் பண்டிலாக வாகனம் முழுக்க பணம் பிடிக்கிறாங்க. 5 கோடி, 10 கோடி, 20 கோடி அப்படின்னு சொல்லி பணம் எங்கிருந்து வந்தது? இந்த பணம்லாம் எங்கிருந்து வந்தது? இவங்களாம் சொத்துக்களை எல்லாம் விற்று மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு போறாங்களா? இதெல்லாம் எங்கிருந்து வந்த பணம்? சகோதரர்களே, நம்மை மதுவுக்கு அடிமையாக்கி 8:30 மணி 9 மணியான நம்ம ஒரு டாக்ஸியில் வந்தோம்னா அந்த டாக்ஸி டிரைவர் வேகமாக ஓட்டுவார். ஏப்பா இங்கே கிட்ட சென்னைக்கு வரும்பொழுது மட்டும் இவ்வளோ ஸ்பீடாக ஓட்டுற? அண்ணே டாஸ்மாக்கில் மூடிடுவாண்ணே, சீக்கிரமாக போகணுன்னே, அவ்வளோ ஸ்பீடாகும். நாம் என்ன சொல்லியிருப்போம்? ஸ்ரீரங்கத்துக்கு போ, ஸ்ரீரங்கத்துக்கு போங்கன்னு சொன்னால் அவர் போகிற ஸ்பீடை பார்த்தா நம்ம வைகுண்டத்துக்கு தான் போவோம்.
அப்படி ஓட்டுவார் வண்டியை. ஏன்னா அவருக்கு அப்படி ஒரு அர்ஜி, பயங்கரமான அர்ஜி. இப்படி இந்த மக்களை உருவாக்கி வைத்திருப்பவர்கள், போதைக்கும் புலனின்பத்திற்கும் இளைஞர்களை உருவாக்கி வைத்திருப்பவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். நம்ம குற்றம் சாட்டுகிறோம். மொழியினால் இனத்தால் மக்களை பிரித்த துரோக செயலை செய்தவர்கள் திராவிட இயக்கங்களை சார்ந்தவர்கள். உண்மையா இல்லையா? இந்த ஆன்மீக பூமியில என்னையெல்லாம் பேசுகிறார்கள். ஸ்ரீராமனுடைய படத்தை எரித்தார்கள். இன்னும் ஆர் ராசா போன்றவர்கள் ஊழல்ல திளைத்து திகார் ஜெயிலில் வருடக்கணத்தில் உள்ள கிடந்து இங்கே இப்போ பாராளுமன்றத்தில் வந்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை பற்றி நம்ம பார்க்கணும். ஒரு தேர்தல்னா என்ன பார்ப்போம்? என்ன கட்சியின் சார்பில் போட்டியிடுகிறார் அப்படின்னு பார்ப்போம். இவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர். யாரு? எத்தனையோ முறை தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டே வரார். தயாநிதி மாறன். தயாநிதி மாறன் என்று சொல்லக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், மந்திரியாக இருந்தவர், கலைஞர் குடும்பத்தினுடைய வாரிசாக தன்னுடைய முகத்தை காண்பித்துக் கொண்டிருப்பவர். அவருடைய சொத்தினுடைய மதிப்பு என்ன? உலக கோடீஸ்வரர்கள் வரிசையில் இருக்கார். அவங்க எங்கேயாவது போய் நம்மளை மாதிரி எங்கேயாவது ஆட்டோ ஓட்டி பணம் சம்பாதிச்சாங்களா? டாக்ஸி ஓட்டினாங்களா? இந்த கடைகள்லாம் சின்ன சின்ன கடைகள் எல்லாம் வைத்து தங்களுடைய குடும்பத்தை நடத்தக்கூடிய சகோதரர்களை போல சின்ன கடை ஏதாவது வச்சிருந்து பணம் சம்பாதிச்சாங்களா? உழைத்தார்களா? உழைப்புனா தெரியுமா? வியர்வைனா தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்த சொத்தா இது? அத்தனையும் மக்களுடைய பணம், அரசாங்கத்தினுடைய பணம். கொள்ளையடித்து கோடீஸ்வரர்களாக, குபேரர்களாக, மந்திரிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தயாநிதி மாறன் போன்ற இவர்கள் தோற்கடிக்கப்பட வேண்டும். அப்ப தோற்கடிக்கப்படணும்னா என்ன பண்ணணும்? நம்முடைய மக்கள் எல்லோரும் வாக்களிக்க வேண்டும். நம்ம ஒரு 55% தான் நம்முடைய தொகுதி, மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியில் 50, 52 இந்த மாதிரி தான் பர்சன்டேஜ். என்ன தனுசு தெரிஞ்சு அவ்வளவுதான். 100 பேர் வாக்காளர்கள் இருந்தால் 50 பேர் 55 பேர் தான் வாக்கு போடும். வாக்களிக்கிறது அவ்வளவுதான். 45, 48% வாக்களிப்பது கிடையாது. காரணம் கேட்டால் அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, யாருக்கு ஓட்டு போட்டு என்னங்க பலன், கொள்ளையடிச்சிட்டு போறாங்க, ஏமாத்திட்டு போறாங்க, நல்லவங்கெல்லாம் அரசியலுக்கு வர்றதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நல்லவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று சொன்னால் நரேந்திர மோடிஜி அவர்கள், பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஊழல்னா ஒரு சின்ன கிஞ்சித்தும் குற்றம் சொல்ல முடியாத அளவிற்கு 3 முறை இப்போ மூன்றாவது முறை போட்டியிடக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவருக்கு சொந்த வீடே கிடையாது. பல லட்சம் மக்களுக்கு இலவசமாக வீடு கட்டி கொடுத்த பிரதமருக்கு சொந்தமாக ஒரு வீடு கூட கிடையாது, சொந்தமாக குடும்பம் கிடையாது. அவருடைய தம்பிகள், குடும்பத்தை சார்ந்தவர்கள் சின்னஞ்சிறு தொழில்கள், சின்னஞ்சிறு கடைகள் இப்படியெல்லாம் வச்சு குடும்பம் நடத்துகிறாங்க. அவருடைய தாய் கூட ஒரு 10க்கு 10 ரூமில் தான் 100வது வயதிலேயும் வாழ்ந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு எளிமையான பிரதமரை இந்த நாடு எப்போது பார்த்திருக்கா? பார்த்திருக்கு. எப்போ பார்த்திருக்கு? காலகாலத்துக்கு எத்தனையோ முன்னால ஒரு லால் பகதூர் சாஸ்திரியை பார்த்திருப்பாங்க, எளிமையா இருந்திருக்கலாம். ஆனா காந்தி சொன்னது போல சுதந்திரம் கிடைத்த பிறகு காங்கிரஸ் கட்சியை கலைத்து விட வேண்டும். காங்கிரஸ் இந்த நாட்டில் சுதந்திரம் பெற்ற காங்கிரஸ் சொல்றதுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லாத கட்சியாக மாறிவிட்டது. சகோதரர்களே, சகோதரிகளே, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி சொல்லுகிறார், இந்த காங்கிரஸ் கட்சிக்கு மக்கள் ஒரு 50 சீட்டாவது ஒரு 50 தொகுதியாவது கொடுக்கக்கூடிய அளவில் ஒரு நிலைமை வந்து விடாதா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோட ஒரு பிரதமர் எதிர்கட்சியை பார்த்து பரிதாபப்படக்கூடிய அளவில் அவ்வளவு ஊழல். காங்கிரஸ்னாலே ஊழல் தான். இவ்வளவு காலம் ஆட்சி செய்த காங்கிரஸ் இன்றைக்கு மக்களை ஏழைகளாக, பாமரர்களாக, இந்திரா காந்தி ஒரு முறை சொன்னாங்களாம், இந்த நாட்டில் கல்வியெல்லாம் நான் உயர்த்த விரும்பலை, எல்லாரையும் கற்றவர்களாக படிப்பறிவு மிக்கவர்களாக நான் உயர்த்த விரும்பலை, எல்லாரும் படித்தா எனக்கு ஓட்டு போட மாட்டாங்க, எல்லாருக்கும் கல்வி இருந்ததுன்னா வாக்களிக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி மக்களை எப்பொழுதுமே கல்வியில் முன்னேறாமல், பொருளாதாரத்தில் முன்னேறாமல், சுகாதாரத்தில் முன்னேறாமல் அப்படியே வைத்துக் கொண்டிருந்த இந்த நாட்டில் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்திய நாடு உலகத்தினுடைய தலை சிறந்த நாடாக, பொருளாதாரத்திலே 5 நாடுகளில் ஒன்றாக, இன்னும் ஒரு 2 நாடுகளில் 3 நாடுகளில் ஒன்றாக உயரக்கூடிய அளவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த நாட்டை உயர்த்தி இருக்கிறார். நம்முடைய தலைவர் அண்ணாமலைஜி அவர், அண்ணாமலை அவர்களை பற்றி நாம் சொல்லி ஆக வேண்டும். ஒரு மனிதர், ஒரு 38 வயது இளைஞர், ஒரு IPS, இன்னைக்கெல்லாம் அவர் அந்த சர்வீஸில் இருந்தாருன்னா ஒரு டிஜிபி ஆகிறார். ஒரு டிஜிபியாக ஒரு அந்தஸ்தில் வளர வேண்டிய ஒரு இளைஞர் ஒரு குறுகிய காலத்தில் ஒரு 2 வருடம் பாரதிய ஜனதா கட்சியை கிராமங்கள் தோறும் கொண்டு போயிருக்கார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடி பறக்காத கிராமங்கள் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் இல்லாத கிராமம் கிடையாது. என் மண் என் மக்கள் சொல்லி அவர் இந்த தமிழ்நாடு முழுவதையும் சுற்றி வந்து மக்களிடத்தில் ஒரு பெரிய புரட்சியை, மக்கள் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி வர்சஸ் திமுக, திமுக வர்சஸ் பிஜேபி, இது டிஎம்கே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி தான் தமிழ்நாட்டின் முதலாவது கட்சியாக மக்களால் பார்க்கப்படுகிறது. காரணம் என்னன்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லோருமே, ஒருத்தர்ல எல்லோருமே அர்ப்பண உணர்வோடு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தாமரை சின்னம், இந்த தாமரை சின்னத்தில் எல்லோரும் ஓட்டு போட, முதல்ல ஓட்டு போடாதவங்கெல்லாம் பூத்து கூட்டு வர வேண்டிய பொறுப்பு ஓட்டு போடக்கூடிய நமக்கெல்லாம் இருக்கு. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னா, இந்த போதை கலாச்சாரம், ஊழல், இதெல்லாம் ஒழியணும்னா இதை ஒழிப்பதற்கு யார் யார் கங்கணம் கட்டிக்கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்? பாரதிய ஜனதா கட்சியை தவிர தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் அதை பண்ணுமா? கம்யூனிஸ்ட்லாம் கூட நிற்கிறான். உண்டியலை எங்கே பார்த்தாலும் உண்டியலை குலுக்கிட்டே வருவான். அந்த உண்டியலை குலுக்கிறவன் பெரிய பெரிய கோடீஸ்வரனாக இருக்கான். ஒரு முதலமைச்சராக இருந்த கம்யூனிஸ்டினுடைய வீட்டை சோதனை எடுக்கிற பொழுது அவர் எளிமையாக இருந்தார். ஆனால் அவருடைய அந்த கட்டில் இருக்குல்ல, படுக்கக்கூடிய கட்டில், அந்த கட்டிலுக்கடியில் கோடி கோடி கோடியா பணம், அவ்வளோ பணம். உண்டியல் குலுக்கியவனுடைய படுக்கை அறையில் பல கோடி பணம். அப்போ கம்யூனிஸ்டுகள் நேர்மையானவர்களா? காங்கிரஸ்காரன் நேர்மையானவனா? திருமண அங்கே வந்து டிஎம்சி அந்தம்மா அங்கிருந்து ஒரு அம்மா சொல்லுது, மம்தா பானர்ஜி, ஐயோ நீங்கள்லாம் காங்கிரஸ் தலைவர்கள்லாம் ரேபரேலியில் போட்டி போடணும், அமேதியில் போட்டி போடணும், ஏன் வயநாட்டுக்கு போறீங்க? வயநாட்டில் போய் ராகுல் காந்தி எங்கே வந்து நிற்கிறார் பாருங்க, வயநாட்டில் அவ்வளவு தூரம். இன்னைக்கு அவர் சொன்ன மாதிரி புல்டோசரை வச்சு அடிச்சிருவாரு. ஒரு சன்னியாசியாக இருக்கிறவரே பயங்கரவாதிகளுடைய வீடுகளை புல்டோசர் கொண்டு அடிக்கிற பொழுது, ஒரு சன்னியாசியாக இருக்கிறவர் பயங்கரவாதிகளை துப்பாக்கியை கொண்டு பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலையில காவல்துறையினுடைய அதிகாரியாக இருந்தவர் 2026 தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வருகிற பொழுது விளைவுகள் எப்படி இருக்கும், குற்றவாளிகள் எப்படி தண்டிக்கப்படுவார்கள்ன்றதை நாம் எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். பயங்கரவாதத்துக்கெல்லாம் மதம் கிடையாது. இந்த மதத்தை சார்ந்தவன் தான் பயங்கரவாதிகள்லாம் சொல்லணும். ஆனால் பயங்கரவாதத்தில் யார் ஈடுபட்டாலும் அவர்கள் அண்ணாமலைஜி அவர்களுடைய அந்த பயங்கரமான அந்த நடவடிக்கைகளிலிருந்து தப்பிக்கவே முடியாது. கோயில்களெல்லாம் கொள்ளையடிச்சுட்டான். கோயில்கள் எல்லாம் கொள்ளை, கோயில் நிலங்கள் எல்லாம் கொள்ளை, சிலைகள் எல்லாம் கொள்ளை, விக்கிரகங்கள் எல்லாமே கொள்ளை, உண்டியல் கொள்ளைக்காரர்களுடைய பணம்.
எப்படி திமுக இந்த திராவிட ஆட்சிகளில் மொத்தமும் கொள்ளையடிக்கப்பட்டு சுரண்டப்பட்டு இன்றைக்கு இந்த கொள்ளைக்காரர்களுடைய பணத்தை மீட்டு ஏழைகளுக்கு கொடுக்கிறவரை ஓயமாட்டேன் என்று சொல்லுபவர் நரேந்திர மோடி அவர். அதனால்தான் இடி போகும், இந்த நர்கோட்டிக், இந்த இது இருக்க நர்கோட்டிக் பீரோ போகும், இன்கம் டேக்ஸ் ரெய்டு நடக்கும். எல்லாரும் அவர் சொன்ன மாதிரி புழல் மட்டும் இல்லை, அங்கே பாகாயம் சிறை இருக்கு, அது ஒரு பெரிய சிறை. அதில் இதெல்லாம் போயிருக்க மாட்டாங்க, நான் எல்லாம் போயிருக்கேன். பாகாயம் சிறை. அதுக்காக இந்த கொள்ளையடிச்சு போன கூட்டத்தில் போகல, ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி அந்த மாதிரி போயிருப்போம். அதனால திருச்சி சிறை இருக்கு, பாளையங்கோட்டை சிறை இருக்கு. இதிலெல்லாம் திமுக காரர்களுக்கு இடம் போதாது. இவர்களெல்லாம் போக போகிறார்கள். அத்தனை பேரையும் கொள்ளையடித்தவர்கள் அத்தனை பேரும், சமூக விரோத செயல்களில் ஈடுபடுபவர்கள் அத்தனை பேரும் இந்த சிறைச்சாலைகளை நிரப்பப் போகிறார்கள். அதற்காக பாரதிய ஜனதா கட்சி தூய்மையான அரசியலில் நேர்மையான ஒரு ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த கடைசியில் பேசுறதுன்றது கொஞ்சம் கஷ்டம், ஏன்னா எல்லாரும் பசியில் இருப்பாங்க. முதல்ல பேசுறதும் கஷ்டம். முதல்ல பேசுனா கூட்டம் யாரும் இருக்க மாட்டாங்க, அப்போ தான் 5 பேர் 10 பேர் இருப்பாங்க. கடைசியில் பேசினா பசி, தூக்கம், மேடையில் யாரோ தூங்குறேன் தெரியல, யாரும் தூங்கலை, யாரோ தூங்குனாங்களா? யாரும் தூங்கலை, நம்ம ஆளுகள் தூங்க மாட்டாங்க. அப்போ கடைசியில் பேசினா தூக்கம் வரும், பசி வரும், எப்படா விடுவோம், பேசிகிட்டே இருக்கானே, ஒரு மணி நேரம் பேசுவானா இப்படின்ற ஒரு பயம் வரும். ஆக முதல்லையும் பேசக்கூடாது, கடைசியிலையும் பேசக்கூடாதுன்னா எப்படி பேசுறதுன்னு இந்த சிறப்பு பேச்சாளர்களாக வரக்கூடிய எங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம். ஆனாலும் பொறுமையாக ஏதோ பாரதிய ஜனதா கட்சியை பற்றி பேசுகிறார், கேட்போம். 11 மருத்துவக் கல்லூரிகள் ஒரே நாளில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய பிரதமர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். நடக்குமா? எங்கேயாவது நடக்குமா? ரேஷன் நாங்கள் தான் கொடுத்தோம், எல்லாருக்கும் ரேஷன் கொடுக்குறோம். 70% பாரதிய மத்திய அரசாங்கத்தினுடைய பணம். எல்லாம் பேசிட்டாங்க, பேசுறதே பேசுனா போர் அடிக்கும். அதனால் இந்த தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். எல்லா தேர்தலும் மாதிரி இல்லை, பாராளுமன்றத்துக்கான தேர்தல் தானே. மோடிஜி தான் ஜெயிச்சிட போறாரு, அவர் தான் உறுதியாக மூன்றாவது முறை பிரதமராகிறார், நம்ம விட்டுடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த முறை 39 தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சியும் நம்முடைய கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெறும் வகையில் நாம் எல்லோரும், நம்முடைய கூட்டணி கட்சிகளும் நாமளும் தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லாருமே பாடுபட்டு உழைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே அதற்காக நாம் எல்லாம் உழைப்போம்.